Praise the Lord, Father.
Praise the Lord.
அருள் அடையாளங்கள் 7 இருக்கு.
ஆமா,
அதுல ஒன்னை பத்தி நீங்க கொஞ்சம் எனக்கு விளக்கி சொல்ல முடியுமா?
கட்டாயமா சொல்றேன்ப்பா. எந்த அருள் அடையாளம்ப்பா?
திருமணம் ஃபாதர்.
தம்பி, திருவிவிலியத்துல தொடக்க நூல்ல நம்ம பார்க்கிறோம். கடவுள் ஆதாமை படைத்த பிறகு மனிதன் தனித்திருப்பது நல்லதல்ல அப்படின்னு கண்டாராம். அதன் பிறகு ஏவாளை படைத்து ஆதாமும் ஏவாளும் இணைந்து ஒரு குடும்பத்தை உருவாக்க அவர் பணிக்கின்றார். சரியா? அதிலிருந்து உருவானதுதான் இந்த திருமணம் என்ற அருள் அடையாளம். அந்த தகுந்த வயதுக்கு உட்பட்ட ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்து இந்த திருமணத்துல பங்கெடுக்கிறாங்க. இந்த திருமணத்துல பங்கெடுத்த பிறகு அவர்கள் ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொண்டு, ஒருவர் ஒருவருக்காக விட்டு கொடுத்து, ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு, ஒருவர் ஒருவருக்கு அனுசரித்து கொடுத்து தங்களுடைய குடும்ப வாழ்க்கை அமைக்கிறாங்க. அதுல அந்த குடும்ப வாழ்க்கையில அவர்களுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய திருமண பரிசு தான் யாருன்னா குழந்தைகள். அந்த குழந்தைகளையும் கூட நல்ல கிறிஸ்தவ பிள்ளைகளாகவே வளர்க்கிறதும் அவங்களுடைய கடமை தான். இது மட்டுமல்ல, மூணாவது, தானும் தன்னுடைய பிள்ளைகளும் நல்லதொரு குட்டி திருச்சபையாக, குடும்ப திருச்சபையாக, திருச்சபைக்கு நல்ல பிள்ளைகளாக வாழ்வதும் வளர்வதும் அவங்களுடைய கடமையா இருக்குது. தாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி மட்டுமல்லாமல் தங்களுடைய பிள்ளைகளையும் சேர்த்து திருச்சபையோடு சேர்ந்து நல்ல கிறிஸ்துவர்களாக வாழ்வதுதான் திருமணம் என்ற அருள் அடையாளம். இந்த திருமணம்ங்கிற அருள் அடையாளத்தை ஆணையும் பெண்ணையும் சேர்த்து குருவானவர் ஆலயத்துல வச்சு அவங்கள ஆசீர்வதிக்கிறார். அப்ப இயேசுனுடைய பிரதிநிதியாக, திருச்சபையினுடைய பிரதிநிதியாக ஒரு குருவானவர் முன்னிலையிலே அவர்கள் இருவரும் வாக்குறுதி கொடுக்கிறார்கள். திருமணம் என்ற வாக்குறுதியை கொடுத்து அவங்க திருமணத்துக்குள் இணைகின்றார்கள்.
எனக்கு இன்னொரு சந்தேகம் ஃபாதர்.
சொல்லுங்கப்பா.
திருமணம்ங்கிறது அக்ரிமெண்டா இல்ல ப்ராமிஸா?
வெரி குட், பிரமாதமான ஒரு கேள்வி கேட்கிற தம்பி. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா பல பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அது இந்த காலகட்டத்துல இன்னைக்கு திருமணம் பண்றாங்க, நாளைக்கு டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. தப்பு. நீ கேட்டதுல கரெக்டான ஒரு கேள்வி இது. திருமணம் என்பது அக்ரிமெண்டா ப்ராமிஸா? அக்ரிமெண்ட் கிடையாது. அக்ரிமெண்ட்னு என்னதுனாக்க ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல இன்னைக்கு எனக்கு பிடிக்கலையோ அல்லது உனக்கு பிடிக்கலையோ என்ன செய்யலாம், அக்ரிமெண்ட்டை நம்ம கட் பண்ணிக்கலாம், நிப்பாட்டிக்கலாம். ஆனா திருமணம்ங்கிறது அக்ரிமெண்ட் கிடையாது. நீ சொன்ன ப்ராமிஸும் கிடையாது. அதையும் கடந்து கவனன்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்னன்னா உடன்படிக்கை. இருவரும் ஒருவர் ஒருவர் கரங்களை பற்றி கொண்டு உனக்கு நான் எனக்கு நீ என்று சொல்லி தங்களுக்குள்ளார ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்கின்றார்கள். இந்த உடன்படிக்கை ஒரு நாளும் முடிவுக்கு வராது.
ஆக திருமணம் என்பது இறைவன் இணைத்ததாக இருக்கின்றது. அதை எந்த மனிதர்களும் பிரிக்க முடியாது. ஆக திருமணம் என்ற இந்த அருள் அடையாளத்திற்குள் வந்தவர்கள் இறுதி வரை ஒன்றாக வாழ்ந்து இறைவனுக்கு சாட்சிகளாக இருப்பார்கள். நீ, உங்க அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பம் சொல்றோம் இல்லையா? அந்த ஒரு குடும்பம் இந்த திருக்குடும்பம் போல இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. எப்படி திருக்குடும்பத்துல குழந்தை இயேசு, மாதா, யோசேப்பு 3 பேரும் சேர்ந்து ஒரு விசுவாசம் உள்ள, நம்பிக்கை உள்ள, ஒருத்தவத்தை புரிந்து கொண்டு அனுசரித்து வாழக்கூடிய ஒரு குடும்பமா இருக்கின்றார்களோ, அதே போல் உன்னுடைய அப்பா அம்மா, உன் கூட பிறந்தவங்க எல்லாம் வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய குடும்பத்தை போல எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களுமே ஒரு திருக்குடும்பமாக வாழ்ந்தால் திருச்சபைக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களை வாழ்த்துகிறேன், உன்னையும் வாழ்த்துகிறேன். God bless you.
Thank you father.
Thank you.